பாதாள உலக குழு நடவடிக்கைகளை முழுமையாக முடிவுக்குக் கொண்டுவர சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று கௌரவ ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பொதுமக்களின் பாதுகாப்புக்காக உள்ள போலீஸ், இராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவிலுள்ள சில நபர்கள் வரையில் பாதாள உலகத்தின் செயற்பாடுகள் விரிவடைந்திருப்பது விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருப்பதாகவும் இதனை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர சிறிது காலமெடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். 10வது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டம் அவருடைய தலைமையில் இன்று பாராளுமன்ற கட்டடத் தொகுதியில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இந்த கருத்தை தெரிவித்தார். நாட்டில் உள்ள நீதிமன்றங்களின் பாதுகாப்பு தொடர்பில் இங்கு கருத்து தெரிவித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இது தொடர்பில் முன்மொழிவொன்று தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்காலத்தில் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் சோதனையிடுவதற்கும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அத்துடன் தேசிய அனர்த்தக் குழுவை ஸ்தாபிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இதற்கான நடவடிக்கையை விரைவில் பூர்த்தி செய்யுமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இக்கூட்டத்தில் கௌரவ பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலி, கௌரவ பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கௌரவ அமைச்சர்கள், பிரதியமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும், முப்படை தளபதிகள் உள்ளிட்ட பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்களின் அதிகாரிகள், பாராளுமன்ற பதவியணித் தலைமை அதிகாரியும் கலந்து கொண்டனர்.